என்னதான் இந்த மேட்ச் ஆர்சிபி டீம் தோத்துருந்தாலுமே நம்ம எஸ்ஆர்ஹெச் ஓனரான காவியா மாறன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலி கிட்ட வந்து பேசிட்டு தாங்க இருப்பாங்க. சரி வாங்க, அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச எஸ்ஆர்ஹெச் vs RCB மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்சிபி டீம் வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடி தாங்க அந்த மேட்ச் வந்து தோத்துருக்காங்க. 288 டார்கெட் அப்படின்னு தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து போராடினாங்க. பட் இந்த மேட்ச்சில் நம்ம ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா போலிங்ல வந்து ஒரு 20 ரன் மட்டும் கம்மியாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குங்க. பவர் பிளேல நம்ம எஸ்ஆர்ஹெச் அடிச்ச ரன்ஸை விட நம்ம ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் போக போக விக்கெட்ஸ் லூஸ் பண்ணதுனால அவங்களால வந்து ஸ்கோர் பண்ண முடியல. எஸ்ஆர்எஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 ஓவரில் மட்டுமே 48 ரன் வந்து ஸ்கோர் பண்ணாங்க. அதுதாங்க இந்த தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாகவே அமைஞ்சது. ரீஸ் டாப்லியோட ஓவரில் நம்ம அப்துல் சமத் வந்து பார்த்தீங்கன்னா 25 ரன் வந்து அடிப்பாருங்க ஒரே ஓவரில். அதுக்கு அடுத்த ஓவரில் 22 ரன் வந்து போகும். இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம டிகே அண்ட் ஃபேப் டுப்ளசிஸ் ரெண்டு பேருமே செம்மையாக போராடுவாங்க. நம்ம டிகே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் அப்படிங்கிறது வந்து காமிச்சிருப்பாரு. என்னதான் போராடினாலுமே கடைசியில் இந்த மேட்சை ஜெயிச்சது வந்து எஸ்ஆர்எஸ் டீம் தாங்க ஜெயிச்சாங்க. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம காவியா மாறன் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஓடி வந்து நம்ம விராட் கோலி கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்ட்ல இந்த போல பொழக்கிறானுங்க. அதுக்கு அடுத்து இன்னும் 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹைதராபாத்ல அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல வேற மேட்ச் இருக்கு. அங்கே போயிட்டு எவ்வளோ ரன்ஸ் ஸ்கோர் பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த ரெக்கார்டை மறுபடியும் பீட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பேட்டிங் லைனப் வந்து வச்சிருக்காங்க. சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.